சங்கீதம் 91ல முதல் 13 வசனங்கள் தேவனை பற்றி உயர்த்தி பேசுகிற மோசேயினுடைய அனுபவத்தை குறித்து வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, முதல் வசனம்
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும்.
நல்லா கவனிங்க. 90வது சங்கீதத்துல கோபத்தை வெளிப்படுத்துகிறவர் எந்த அளவுக்கு அடுத்த சங்கீதத்துல தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அரவணைப்பையும் இரக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறார் பாருங்க. ஸோ இந்த ஒரு பேலன்ஸ்டு நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு பக்கம் மட்டும் கர்த்தர் இரக்கம் உள்ளவர், அன்புள்ளவர், அதை மட்டும் பார்த்து கொண்டு இல்லாதபடிக்கு அவருக்கு பயப்படத்தக்க ஒரு பயத்தையும் இருதயத்தில் வைத்திருப்பது நல்லது. இங்க அவர் என்ன தேவனை பற்றி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவரை சர்வ வல்லவர், அவருடைய நிழலில் தங்குகிறவனாக காண்பிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவனை நோக்கி நாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எனக்கு பாதுகாப்பு அரண் என்று வெளிப்படுத்துகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கொள்ளை நோய்க்கும் நம்மை தப்புவிக்கிறவர், வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்குகிற கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறவர். இப்படி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே வர்றார். எல்லாமே பார்த்தீங்கன்னா வனாந்திரத்துல வரக்கூடிய சம்பவங்கள். இரவுல உண்டாகிற பயம், பகலில் பறக்கிற அம்பு, இருளில் நடமாடும் நோய்கள், மத்தியானத்துல பாழாக்கும் சங்காரம். 1000 பேர் வந்தாலும் சரி அது உன்னை ஒன்னும் செய்யாது. அடுத்து பாத்தீங்கன்னா 8வது வசனத்துல, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலன், நீ எதுவுமே செய்ய தேவையில்லை, நீ பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா போதும், கர்த்தர் அதை எல்லாம் மாற்றுகிறார். அடுத்து பாருங்க 9வது வசனம், எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, அப்புறம் ஏன் நமக்கு காய்ச்சல் வருகிறது? வசனம் சொல்லுகிறது, உன்னை கொள்ளை நோய்க்கெல்லாம் என்ன செய்கிறார்? காப்பாற்றுகிறார். அப்புறம் ஏன் காய்ச்சல் வருகிறது? அப்புறம் ஏன் நமக்கு துன்பம் வருகிறது? எனக்கு அன்பானவர்களே, உன் வழிகளில் எல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை கூட வராதபடிக்கு தூதர்கள் உன்னை என்ன செய்வார்கள்? காப்பாற்றுவார்கள் என்றும் இங்கு வசனம் இருக்கிறது. 12வது வசனம், உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இதைத்தான் சாத்தான் அங்க சுட்டி காமிச்சு இயேசு கிறிஸ்துவின் இடத்துல அப்படி வசனம் போட்டிருக்குல்ல, அப்ப மேல இருந்து நீ என்ன செய்து விடு, குதித்து விடு.
குதித்தால் தூதர்கள் வந்து அப்படி ஏந்திட்டு போவாங்களான்னு என்ன செய்வோம், பார்க்கலாம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனங்கள் எல்லாமே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் அரவணைப்பையும் சொல்லுகிற வசனங்கள். அதுக்காக எனக்கு காய்ச்சலே வராதுன்னு அர்த்தம் இல்லை. அதுக்காக நான் வந்து அப்படி நடந்து போகும்போது ஒரு கல்லு தடுக்கி விட்டு என் காலில் ரத்தம் வராதுன்னு அர்த்தம் இல்லை. டூ வீலர் ஓட்டிட்டு போகும்போது லேசா கீழே விழமாட்டேன்னு அர்த்தம் இல்லை. எத்தனை பேர் இங்க டூ வீலர் ஓட்டி பழகினவங்க, சைக்கிள் ஓட்டி பழகினவங்க கீழே விழாமல் ஓட்டி பழகி இருக்கிறீங்க? எனக்கு ஒரு சின்ன சிராய்ப்பு காயம் கூட இல்லாம நான் ஓட்டி பழகி விட்டேன் பிரதர். அப்படியா? என்ன ஓட்டி பழகினீங்க? கார். ஆக மொத்தத்துல சைக்கிளோ பைக்கோ கண்டிப்பா ஒரு முறையாவது நீங்கள் நான் என்ன செஞ்சிருப்போம், விழுந்திருப்போம். விழுகாம நீங்கள் நானும் ஓட்டி பழகவே முடியாது. அப்ப கர்த்தருடைய உண்மையான விசுவாசியாய் ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் சைக்கிளை எப்படி பழகி இருக்கணும்? ஒரு இடத்துல கூட கீழே விழாமல் ஓட்டி பழகி இருக்க வேண்டும். அப்படி விழப்போகும்போது தூதர் வந்து அப்படி என்ன பண்ணிடுவாரு? தூக்கி பிடிச்சிருக்கணும்ல. ஏன் அவர் விழுந்தாருன்னு ஒரு கேள்வி. ஏன் பாஸ்டருடைய பிள்ளைகளை வச்சுக்கலாம். எத்தனை பாஸ்டருடைய பிள்ளைகள் கீழே விழுந்து சைக்கிளை பழகி இருக்கிறாங்க? சாதாரண விசுவாசிகளை எதுக்கு நம்ம இதை எடுத்துக்கிட்டு பாஸ்டருடைய பிள்ளைகளை உதாரணமா பார்ப்போம். இந்த வசனத்தின் அர்த்தம் அது அல்ல. இந்த உலகத்துல உயிர் வாழுவதற்கு தேவன் எனக்கு ஒரு ஆயுசு நாட்களை நியமிச்சிருக்கிறாரு பாத்தீங்களா? அந்த ஆயுசு நாட்களிலே எடைப்பட்ட நாட்கள்ல இதனாலே என்னுடைய உயிருக்கு எந்த சேதமும் இல்லை, நான் கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறேன். எனக்கு ஒரு ஆயுசு நாள் வருகிறது, அந்த ஆயுசு நாள்ல நான் மரிப்பேன். அது வியாதியிலே மரிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் மரிக்கலாம். எசேக்கியா ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். அவருக்கு தேவன் ஒரு ஆயுசு நாளை நியமித்திருந்தார். அந்த நாளிலே அவர் மரிக்க வேண்டி இருந்தது. ஆண்டவர் சொன்னார், நீ மரித்து போவாய், உன் வீட்டு காரியங்களை எல்லாம் என்ன செய்து விடு, ஒழுங்குபடுத்தி விடு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஜீபூம்பான்னு உயிரை எடுத்திருக்கலாம். ஆனால் அவருக்கு என்ன வந்தது? சுகவீனம் வந்திருந்தது. அந்த சுகவீனம் அவருக்கு ஒரு மரணத்தை கொண்டு வருவதற்கு ஏதுவான சுகவீனமாக இருந்தது. அப்ப இந்த உலகத்துல ஆண்டவர் எனக்கு வச்சிருக்கிற அந்த ஆயுசு நாட்கள்ல இடையில சின்ன சின்ன காய்ச்சல் வரலாம், கீழே விழுகலாம். இது எல்லாமே என்னை நானே மேம்படுத்தி கொள்ள எச்சரிப்பாக இவைகளெல்லாம் நடக்கிறது. சைக்கிள்ல போகும்போது நீங்க கீழே விழுந்து அதனுடைய வலி உணராம நீங்க வந்து கத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. கீழே 4 டைம் விழுந்து அடிபட்டு அதனால 10 நாள் கால் நடக்க முடியாம வீட்டுல இருந்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் டைம் நீங்க சைக்கிள் ஓட்டும் போது எவ்வளவு கவனமா ஓட்டுவீங்க. ஐயோ கீழே விழுந்தா அவ்வளவுதான், இனி ஒரு மாசத்திற்கு எந்திரிக்க முடியாது. சிறு பிள்ளைகள் அடிக்கடி எளிதாக விழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அடி அப்ப தெரியாது. ஆனா அதுவே கொஞ்சம் வளர வளர அடிபட்டதினுடைய அந்த காயம் அவர்களிடத்துல பேசிக்கொண்டே இருக்கும். அடுத்து அவங்க அதை யோசிச்சு செயல்பட ஆரம்பிப்பார்கள். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? ரொம்ப கவனமா இருக்கிறோம். ஏன்னா நாம பின் விளைவுகளை அறிகிறோம். அப்ப தேவன் என் வாழ்க்கையில இந்த மாதிரி சில சமயத்துல கீழே விழ அனுமதிப்பது இதெல்லாம் தேவைப்படுகிறது. அதனால இந்த சாத்தான் மாதிரி மேல இருந்து கீழே குதி, வசனம் போட்டிருக்கு, அதனால உன்னுடைய கால்கள்ல அப்படியே ஏந்திட்டு போவாரு. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்குள் போய் விடாதீங்க. இன்னைக்கு ஒரு ஃபீவர் உங்களுக்கு வந்துருச்சா, உடனடியா இந்த சங்கீதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு ஏன் வந்துச்சு, நான் ஒரு அவிசுவாசத்துல என்ன செஞ்சுட்டேன், விழுந்து விட்டேனே, ஐயோ குய்யோ முறையோ என்றெல்லாம் நீங்கள் அழ தேவையில்லை. அல்லது ஏதாவது அறிக்கை செய்து என்னுடைய காய்ச்சல் போய்விட வேண்டும், நான் அறிக்கை செய்கிறேன், ஆமேன் அல்லேலியா. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் சில சமயங்களிலே நமக்கு இந்த மாதிரி உடல் சுகவீனங்கள் பல காரணங்களால் வர வாய்ப்பு இருக்கிறது. முறையற்ற லைஃப் ஸ்டைல், ஒழுக்கம் இல்லாத லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு எஸ்பெஷலி திருப்பூர்ல நமக்கு வந்து ஒரு முறையற்ற வாழ்க்கை இருக்கிறது. நாம சரியான நேரத்திற்கு எழுந்திருக்கிறது இல்லை, சரியான நேரத்திற்கு தூங்க போறது கிடையாது. அப்படிதான் நம்மளை இந்த உலகம் மாற்றி வைத்திருக்கிறது. அதுவே நமக்கு என்னத்தை கொண்டு வந்துடும்? ஒரு சுகவீனத்தை கொண்டு வரும். சரியான சமயத்தில் சாப்பிடுதல், சரியான ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், இல்லை இஷ்டத்திற்கு நான் வாழ்ந்தால் அது ஒரு சுகவீனத்தை கொண்டு வரும். அதுக்கு போயிட்டு நான் விசுவாச அறிக்கை செய்து கொண்டிருக்க கூடாது. எதை மாற்ற வேண்டும்? என் லைஃப் ஸ்டைலை மாத்தணும். அடுத்து கிருமிகள். நான் சாக்கடை பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டு அதுக்குள்ளேயே குளிச்சுக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா எனக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். சுத்தமாய் நான் இருக்க வேண்டி இருக்கிறது. Common sense. சில சுகவீனங்கள் இதனாலே வருகிறது. சில சமயங்கள்ல யதார்த்தமா திடீர்னு கொரோனா மாதிரியான காரியங்கள் வருகிறது. சில சுகவீனங்களை நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. இதை விட ஒரு டாக்டர் இப்படியே சொன்னார், உங்களுக்கு எந்த அளவுக்கு காய்ச்சல் வந்து வந்து போகுதோ அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரித்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னார். என்ன நோய் எதிர்ப்பு சக்திகள் இதனால அதிகரிக்குதா? ஆமா, உடல் சுகவீனம் அடையும் பொழுதுதான் நோய் எதிர்த்து என்ன செய்கிறது? சண்டை போடுவதற்காக நோய் எதிர்ப்பு கிருமிகளை அதிகமாய் உருவாக்குகிறது. தேவன் யதார்த்தமாய் செயல்படுகிறவர் என்று நாம் அடிக்கடி சொல்ல கேட்டிருக்கிறோம் பாத்தீங்களா? பின்னாடி வரக்கூடிய மிகப்பெரிய கொள்ளை நோய்க்கு இப்போ ஒரு ரெண்டு சின்னதா ஒரு காய்ச்சல் வந்தா போதும், அந்த கொள்ளை நோயை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்துவிடும். தேவன் எப்படி வேண்டுமானாலும் உங்க லைஃபை பாதுகாப்பார்.